இலங்கை அணிக்கு எதிராக நேத்து நாங்க வேணுமென்றே தான் அப்படி விளையாண்டோம்னு தற்போது இந்திய கேப்டனான சூரியகுமார் யாதவ் நேத்து நம்ம இந்திய அணி இலங்கை அணியை இருபதாவது ஓவர்ல பரபரப்பா விளையாண்டது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா சூப்பர் ஓவர்லையுமே இலங்கை அணியை வீழ்த்தி ஒரு த்ரில்லரான திக் திக் வெற்றியை அடைஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த வெற்றிக்கு அப்புறமா நாங்க வேணுமென்றே தான் இலங்கை அணிக்கு எதிராக இப்படி விளையாண்டோம். ஃபைனல் ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்தியா விளையாட போறாங்க. ஸோ இந்த ஃபைனல்ல பயப்பட வேண்டியது இந்தியா கிடையாது, பாகிஸ்தான் அணிதான் அப்படின்னு நம்ம இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஸ்பீச்சை இந்த ஆட்டம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா மைதானத்துல வச்சு ஒட்டுமொத்த பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க எல்லாருமே பயந்து மிரளக்கூடிய ஒரு ஸ்பீச் தான் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல சூரியகுமார் யாதவ் அவர் இப்ப பேசியிருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்திய அணி ஏற்கனவே இந்த ஃபைனல் விளையாட போகிற அதே துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் நேற்று இலங்கை அணிக்கு எதிராக கடைசி சூப்பர் ஃபோர் லீக் மேட்ச் விளையாண்டுருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாருமே இந்த மேட்சை பார்த்து என்ன நினைச்சோம், நம்ம இந்தியா ஏற்கனவே ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க, இந்த ஆட்டம் ஒரு முக்கியம் இல்லாத ஆட்டம், ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி தான் இந்த மேட்சை நம்ம இந்தியா விளையாட போறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் சூரியகுமார் யாதவ் இந்தியா ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருந்தாலும் அந்த மேட்சை பற்றி நாங்கள் எதுவுமே யோசிக்கல. இந்த இலங்கை அணிக்கு எதிராக விளையாட போகிற இந்த ஆட்டத்தில் நாங்கள் இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டம் ஒரு செமி ஃபைனல் ஆட்டம், இந்த ஆட்டத்தில் ஜெயிச்சாதான் ஃபைனல் நாங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் இந்த மேட்சை நாங்கள் விளையாடவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் போஸ்ட் மேட்ச்ல சொல்லியிருக்காரு. அதாவது இலங்கை அணிக்கு எதிராக நடக்க போற ஆட்டம் வெற்றி தோல்வி எது எப்படி நடந்தாலும் நம்ம இந்தியா ஃபைனல் விளையாட போறது உறுதி அப்படின்னு இருந்தாலுமே சூரியகுமார் யாதவ் இந்த மேட்சையுமே நாங்கள் செமிஃபைனல் ஆட்டம் மாதிரி தான் விளையாண்டுருக்கோம் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அவர் சொன்னதே யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல. அது மட்டும் இல்லாம கடைசி ஓவர், குறிப்பா கடைசி ஓவர், அதே போல சூப்பர் ஓவர், இந்த மாதிரியான முக்கியமான மேட்சுகள்ல முக்கியமான பரபரப்பான ஓவர்களை ஹர்திக் பாண்டியா அவர் வீசி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஹர்திக் பாண்டியா அவரும் நிறைய முறை நம்ம இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்காரு பரபரப்பான த்ரில்லரான ஓவர்கள்ல. அதே போல ரசிகர்கள் எல்லாருமே கூட ஹர்திக் பாண்டியா அவர் தான் சூப்பர் ஓவர் போட போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே சற்றே எதிர்பார்க்கல ஹர்ஷ்தீப் சிங் அவர் சூப்பர் ஓவர் போடுவாரு அப்படின்னு. ஸோ அதுக்கேற்றது போலவே அவரை நம்பினது போலவே ஹர்திக் பாண்டியா அவர் வீசியிருந்தா கூட இப்படி போட்டிருக்க மாட்டாரு போல இருக்கு. வெறும் ரெண்டு ரன்னுக்கே இலங்கை அணியை ஆல் அவுட் செஞ்சு, அதாவது இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து ஆல் அவுட் செஞ்சு அடுத்ததா முதலாவது பந்திலேயே நம்ம இந்தியா சூப்பர் ஓவர்ல இதுவரைக்கும் பார்த்திடாத ஒரு ஈஸியான வெற்றியை நம்ம இந்தியா சூப்பர் ஓவர்ல அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அதை பத்தியும் நம்ம சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல சொல்லியிருந்தாரு.
கடைசி ஓவர்ல வழக்கமா ஹர்திக் பாண்டியா அவர் தானே இந்த மாதிரியான முக்கியமான ஓவர்களை போடுவாரு. ஆனா எதுக்காக நீங்க ஹர்ஷ்தீப் சிங் அவருக்கு கொடுத்திருந்தீங்க? ஹர்ஷ்தீப் சிங் ஏற்கனவே இந்த மேட்ச்ல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக ரன்னையும் அவர் வழங்கியிருக்காரு. ஆனாலுமே சூப்பர் ஓவர்ல எப்படி ஹர்ஷ்தீப் சிங் அவரை நம்புனீங்க, ஹர்திக் பாண்டியா அவரை நம்பாம அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அவர்கிட்ட அந்த கேள்வியை கூட எழுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் ஹர்திக் பாண்டியா அவரை நம்பாம இல்லை, ஆனா இப்ப சமீப நாட்களாக ஹர்ஷ்தீப் சிங் இந்த மாதிரியான டெப்த் ஓவர்களில் கடைசி ஓவரில் ஏன் ஐபிஎல்ல கூட சமீபத்தில் Super over போட்டு சிறப்பாக அவர் செயல்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா அவர் மேட்சின் இருபதாவது ஓவர், அதாவது கடைசி ஓவர் மாதிரியான முக்கியமான ஓவர் தான் அவர் போட்டு அனுபவம் அவருக்கு இருக்கு. Super over ஹர்திக் பாண்டியா அவர் வீசின அனுபவம் அவருக்கு இது வரைக்கும் கிடையாது. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல கூட இருபதாவது ஓவரா போட்டு தான் ஹர்திக் பாண்டியா இந்தியாவுக்கு வெற்றியை தேடி தந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு திறமையான பிளேயர் தான் ஹர்திக் பாண்டியா. ஆனாலுமே இப்ப சமீப நாட்களாக ஹர்திக் பாண்டியா அவரை விட எங்களுக்கு ஹர்ஷ்தீப் சிங் அவர் சிறந்த சாய்ஸாக இருந்துச்சு. அதனால தான் ஹர்ஷ்தீப் சிங் அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னு எதுக்காக ஹர்திக் பாண்டியா போடலை, ஹர்ஷ்தீப் சிங் போட்டாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் சூரியகுமார் யாதவ் விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதே போல ஃபைனலா ஹைலைட்டான விஷயமா இந்த மேட்சை ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ஒரு லீக் மேட்ச் மாதிரியோ இல்லை ஒரு சாதாரண வார்ம் அப் மேட்ச் மாதிரியோ நாங்கள் எடுத்துக்கல. இந்த மேட்சை செமிஃபைனல் மேட்ச் மாதிரி தான் நினைச்சு நாங்கள் விளையாண்டோம். அப்பதான் இறுதி ஆட்டம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நாங்கள் சிறப்பாக விளையாட முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் இந்த மேட்சை நாங்கள் விளையாண்டோம் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அவர் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே இந்த மேட்ச் வந்து ஒரு விளையாட்டு மேட்ச், அதாவது வார்ம் அப் மேட்ச், ஜெயிச்சாலும் தோத்தாலும் பிரச்சனை கிடையாது, நிறைய புதிய புதிய எக்ஸ்பெரிமெண்ட்டுகளை இந்த மேட்ச்ல ட்ரை பண்ணி கூட பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் சூரியகுமார் யாதவ் அவர் சொன்ன விஷயம் பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதாவது ஃபைனல் ஆட்டத்துல பயப்பட வேண்டியது நாங்க கிடையாது, பாகிஸ்தான் அணி தான். இந்த கேள்வியை நீங்க பாகிஸ்தான் அணி அவங்க கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு. ஸோ நேத்து நம்ம இந்தியா இந்த தொடர்ல எல்லா மேட்சுமே நல்லா விளையாண்டாங்க. ஆனா ஸ்ரீலங்கா அணிக்கு எதிரான இந்த மேட்ச்ல மட்டும்தான் நம்ம இந்தியா வெற்றியின் விளிம்பு வரைக்கும் போய் கஷ்டப்பட்டு சூப்பர் ஓவர்ல தான் அதுவும் ஜெயிச்சாங்க. இதுக்கு முன்னாடி விளையாண்ட எந்த மேட்ச்லயுமே இந்தியா இப்படிப்பட்ட ஒரு வெற்றி இந்த தொடர்ல அடையல. ஸோ ஃபைனலுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா, அப்ப பாகிஸ்தான் கிட்ட எப்படி விளையாடுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தா சூரியகுமார் யாதவ் அவர் அப்படியே டெட் ஆப்போசிட்டாக திங்க் பண்ணி சொல்லியிருக்காரு. அதாவது ஃபைனலை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அவங்க தான் பயப்படணும். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் எல்லா மேட்சையுமே எப்படி விளையாண்டோமோ அதே மாதிரி தான் இந்த இலங்கை அணிக்கு எதிரான மேட்ச்லையுமே நாங்கள் விளையாண்டோம். நாங்கள் செஞ்ச ஒரு சில மாற்றங்களால் இலங்கை அணி இந்த மேட்ச்ல அவங்க நல்லா பேட்டிங் பண்ணாங்க. முக்கியமாக பும்ரா அவரை உள்ள கூட்டிட்டு வந்திருக்கணும். அதே போல சிவம் துபே அவரும் உள்ள இருந்திருந்தார். நிச்சயமா மிடில் ஓவர்களில் இலங்கை அணியின் ஒரு சில விக்கெட்டுகளை கண்டிப்பா வீழ்த்திருக்க முடியும். கண்டிப்பா இலங்கை அணி இவ்வளவு பெரிய ஒரு டஃப் காம்படிஷனை கடைசி ஓவர் வரைக்கும் எங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனால இலங்கை அணிக்கு எதிரான இந்த மேட்ச் கடைசி வரைக்கும் பரபரப்பா போனது. அணியில பும்ரா அதே போல சிவம் துபே இவங்க இரண்டு பேருமே இல்லாம போனதுதான் காரணமே தவிர இந்தியா எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு மோசமான பேட்டிங்கையோ மோசமான போலிங்கையோ ஃபீல்டிங்கையோ வெளிப்படுத்தல.
எல்லாருமே சிறப்பா அவங்கவுங்க வேலையை நல்லா தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா ஃபைனலை நினைச்சு இது வரைக்கும் நாங்க கொஞ்சம் கூட பதட்டமோ பயமோ படலை. இது வரைக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடரல எப்படி நாங்க விளையாண்டமோ, எப்படி நாங்க செயல்பட்டோமோ, எப்படி எப்படியெல்லாம் மேட்சை நகர்த்தி கொண்டு போனோமோ அதே மாதிரி தான் நாங்க பாகிஸ்தான் அணிக்கு எதிரான மேட்ச்லயுமே எங்களுடைய ஆட்டம் இருக்க போகுது. ஸோ அதனால பயப்பட வேண்டியது நாங்க கிடையாது, பாகிஸ்தான் அணி அவங்க தான் பயப்படணும். ஏன்னா இது வரைக்கும் இந்த தொடரில் ஏற்கனவே இதே துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாண்டிருந்த இரண்டு ஆட்டத்திலையுமே பாகிஸ்தான் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணியிருக்காங்க. இரண்டு ஆட்டத்திலையுமே நாங்க தான் இரண்டாவதாக பேட்டிங் பண்ணோம். அதனால நாங்க பாகிஸ்தான் அணியை எளிதில் வீழ்த்திட்டோம் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இங்க இலங்கை அணிக்கு எதிராக இருநூறு ரன் எடுத்திருந்தோம். அந்த ரன்னை இலங்கை அணி அவங்களால எந்த அளவுக்கு ஈஸியா அந்த டார்கெட்டை சேசிங் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பாடம் போல இந்த இலங்கை அணிக்கு எதிரான மேட்ச் எங்களுக்கு அமைஞ்சிருந்தது. அதுவும் எங்க அணி பக்கம் பும்ரா இல்ல, சிவம் துபே இல்ல, ஆனாலுமே இந்த ரன்னை எங்களால ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்க டிஃபன் பண்ணியிருக்கோம். கடைசியா வெற்றியும் அடைஞ்சிருக்கோம். அதனால ஃபைனல்ல ஒருவேளை நாங்க இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டு இதே மாதிரி ரன்னை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய நிலைமை பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஏற்பட்டா நிச்சயமா இப்ப இலங்கை அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த இந்த ஆட்டமே எங்களுக்கு போதும். நாங்க எப்படி திட்டம் வகுக்கணும், எப்படி எப்படி எல்லாம் பந்து வீசலாம், எப்படி எப்படி எல்லாம் செயல்படலாம் அப்படின்னு தற்போது இலங்கை அணிக்கு எதிராக எங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த பாடமே போதும் நாங்க பாகிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாடுறதுக்கு. ஆனா பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு இந்த தொடர்ல அப்படிப்பட்ட அனுபவமோ அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸோ கிடையாது. அதனால நிச்சயமா எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தொடர்ல எப்படியெல்லாம் நாங்க விளையாண்டமோ அதே மாதிரியான ஒரு கிரிக்கெட்டை தான் ஃபைனல்ல பாகிஸ்தான் அணியை எதிர்த்து விளையாட போறோம். ஆனா பாகிஸ்தான் அணிக்கு அப்படி கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே நேர்மாறாக இருக்கு. அதனால இந்த ஃபைனல்ல நிச்சயமா இந்தியா பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்த ஆசிய கோப்பையை இந்தியா வாங்குவோம் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட தான் நாங்க இருக்கோம். எங்களுக்கு எந்த இடத்துலையுமே எந்த ஒரு சந்தேகமோ பயமோ இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நம்பிக்கையோட கான்பிடென்ட்டோட நம்ம சூரியகுமார் யாதவ் இந்த ஸ்பீச்சை தற்போது நேற்று இலங்கை அணியை வீழ்த்தினதுக்கு அப்புறமா இந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. ஸோ இது கண்டிப்பா பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு ஃபைனலுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவ் அவர் கொடுத்த மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.